ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலில் நல்ல ஒரு ஹெல்த்தியான நம்ம உடம்புக்கு நிறைய சத்து தரக்கூடிய பாரம்பரியமான அரிசி வகைகளை வச்சு இந்த சத்து உள்ள கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம என்னென்ன பாரம்பரிய அரிசி போட்டு இந்த கஞ்சி வந்து நம்ம செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரம்பரியமான அரிசி ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி. அந்த காலத்து மன்னர்கள்லாம் இந்த மாதிரி பாரம்பரிய அரிசியை டெய்லி சமைச்சு சாப்பிட்டதுனால தான் அவங்க உடம்புக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோடு நிறையா வருஷம் வாழ்ந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது இதுதான் கருப்பு கவுனி அரிசி. நல்லா கருப்பு கலராக இருக்குது பாருங்கள். ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது மாப்பிளை சம்பா அரிசி. இந்த மாப்பிளை சம்பா அரிசி நல்ல ஒரு ப்ரௌன் கலராக இருக்கும் பாருங்கள். எதுக்கு இந்த அரிசி எடுத்து சின்ன சின்ன தட்டை நான் போட்டு வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த மாதிரி அரிசியெல்லாம் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பாரம்பரியமான அரிசி வகையெல்லாம் நீங்களாம் பார்த்துக்கிறணும் அப்படின்றதுக்காண்டி நான் ஒரு தட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது காட்டுயானம் அரிசி. இதுதான் அந்த காட்டுயானம் அரிசி. மூணாவதாக நம்ம காட்டுயானம் அரிசி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிற பாரம்பரிய அரிசி ஒவ்வொரு அரிசிலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பூங்கார் அரிசி. இந்த பூங்கார் அரிசியும் பாருங்கள், நல்ல ஒரு ப்ரௌன் கலராக தான் இருக்கும். நான் உங்களுக்கு காமிச்ச 4 வகையான பாரம்பரிய அரிசி வகைகளில் கருப்பு கவுனி அரிசி தான் கருப்பாக இருக்கும். மிச்சம் 3 வகையான பாரம்பரிய அரிசி ப்ரௌன் கலராக தான் இருக்கும். அடுத்து நம்ம உடம்புல இருக்க உஷ்ணத்தை தணித்து நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய கம்பு நம்ம கொஞ்சம் இது கூட சேர்த்துக்கிற போகிறோம். இந்த கம்புல நிறைய இரும்பு சத்து இருக்கிறதுனால
கம்பு இந்த அரிசி கூட சேர்த்து அரைச்சிக்கலாம்.
அதுக்கடுத்து நம்ம இது கூட இட்லி அரிசியும் கொஞ்சம் சேர்க்க போகிறோம்.
நீங்கள் இது கூட இட்லி அரிசியை சேர்த்து இந்த கஞ்சி காய்ச்சி குடிக்கிறதா இருந்தால் குடிச்சிக்கோங்க. அப்படி இல்லாட்டி இட்லி அரிசியை நீங்கள் தவிர்த்தரலாம்.
இது கூட நான் எதுக்கு இட்லி அரிசி சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாவில் நான் இட்லி தோசையும் ஊற்றிக்கிருவேன். இந்த மாவை வச்சு இட்லி தோசை எப்படி ஊற்றுறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ இந்த கஞ்சி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா,
இப்போ நீங்கள் பார்த்தா 6 வகையான அரிசிகளை சம அளவில் எடுத்து தண்ணியை ஊற்றி 2-3 தடவை நல்லா கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வைக்கணும். இந்த காஞ்ச அரிசியை ரைஸ் மில்லில் கொண்டு போய் கொடுத்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் நைஸுக்கு அடுத்த ஸ்டேஜ் அரைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதே மாதிரி அரைச்சி தருவாங்க. அப்படி அரைச்சி வாங்கிட்டு வந்த மாவு தான் இந்த மாவு. இந்த மாவு நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய அரிசி போட்டு இதே மாதிரி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
நல்ல ஒரு ஹெல்த்தியான பாரம்பரிய அரிசி மாவு வச்சு நல்ல சுவையான கஞ்சி எப்படி செய்யுதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன்.
இப்போ நான் வந்து ஒரு மெஷர்மெண்ட் கப் எடுத்திருக்கேன். இப்போ நாங்கள் 2 பேர் அப்படின்றதுனால
இந்த கப் அளவுக்கு மாவு எடுத்து நம்ம கஞ்சி காய்ச்ச போகிறோம்.
இப்போ இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு இந்த மாவை எடுத்துக்கிறேன். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம எந்த அளவுக்கு மாவு எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கல் உப்பு போட்டு இந்த மாவில் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கூட கட்டிகளே இருக்கக்கூடாது. கட்டிகள் இல்லாமல் இந்த மாவை வந்து நல்லா தண்ணியாக கரைச்சிக்கலாம்.
இதே மாவு வச்சு நல்ல சாஃப்டான இட்லி, தோசை, பணியாரம்லாம் எப்படி செய்யுது இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன்.
ஒரு மெஷர்மெண்ட்டு கப் எடுத்துக்கோங்க. எந்த கப்பு அளவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் மாவும் அளந்து போடணும். இப்போ அந்த மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிட்டு 1/4 டீஸ்பூன் அப்படி இல்லாட்டி அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் போட்டு
அந்த உளுந்து பருப்பை கழுவி தண்ணியை ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. 1 மணி நேரம் கழிச்சு அந்த தண்ணியில் ஊற வச்ச உளுந்தம் பருப்பை எடுத்து கிரைண்டரில் அப்படி இல்லாட்டி மிக்சியில் போட்டு இட்லி மாவு பார்த்துட்டு ஆட்டி எடுத்துக்கணும். எந்த கப்பில் உளுந்து அளந்து போட்டோமோ அதே கப்பில் இந்த மாவை 5 கப் அளவுக்கு அளந்து போட்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி இட்லி மாவு பார்த்துட்டு கரைச்சி வச்சுக்கிறணும். நம்ம கரைச்சி வச்ச மாவு நல்லா பொங்கி புளிச்சு வந்ததுக்கப்புறம் இட்லி, தோசை, பணியாரம்லாம் சுட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக வரும். இந்த கஞ்சி காய்ச்சறதுக்கு தேங்காய் பத்தை 2 எடுத்துருக்கோம். இந்த தேங்காய் பத்தையை பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா தேங்காய் பால் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பாலை தூக்கி ஓரமாக வச்சிடலாம். மறுபடியும் நம்ம தண்ணியை ஊற்றி ரெண்டாவது தேங்காய் பாலை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டாவது நம்ம தேங்காய் பால் அரைச்சி எடுத்தாச்சு. இதே நம்ம தேங்காய் பால் ஜாரில் ஊற்றி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்த ரெண்டாவது தேங்காய் பாலையும் ஓரமாக தூக்கி வச்சிடலாம். மறுபடியும் இதில் தண்ணியை ஊற்றி மூணாவது தேங்காய் பால் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மூணாவது தடவை இதில் தண்ணியை ஊற்றி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தேங்காய் பால் ஜல்லடையில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஃபஸ்ட்டு தேங்காய் பால், இது ரெண்டாவது தேங்காய் பால், இது மூணாவது தேங்காய் பால். இந்த தேங்காய் பால்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இடிகள் எடுத்துக்கலாம். அந்த இடிகளில் நம்ம தோலை உரித்து 2 வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கோம். அந்த வெள்ளைப்பூடை போட்டு நல்லா 1 2 தட்டி எடுத்துக்கலாம். இப்போ 2 வெள்ளைப்பூடை இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். தட்டின வெள்ளைப்பூடை ஓரமாக தூக்கி வச்சு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். எந்த பாத்திரத்தில் கஞ்சி காய்ச்ச போகிறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். அந்த பாத்திரத்தில் நம்ம மூணாவது எடுத்து தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம தட்டி வச்சுருக்க வெள்ளைப்பூடை சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை எடுத்து அந்த சீரகத்தை உள்ளங்கையில் போட்டு 2 தடவை நல்லா நசுக்கிடுங்க. நசுக்கிட்டு லைட்டாக ஊதுனீங்கன்னா அந்த தூசியெல்லாம் போயிடும். அந்த தூசியெல்லாம் போனதுக்கப்புறம் அந்த சீரகத்தை இது கூட சேர்த்துக்கோங்க. சீரகத்தை இந்த மாதிரி நசுக்கிட்டு இது கூட சேர்க்குறப்ப இந்த கஞ்சி குடிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். அதுக்கடுத்து இந்த பவுலில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த பவுலை கழுவி அந்த தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இந்த கஞ்சி உங்களுக்கு எந்தளவுக்கு திக்காக வேணுமோ அந்தளவுக்கு தண்ணியை ஊற்றி நீங்கள் கஞ்சி காய்ச்சிக்கலாம். கரைச்சி வச்ச மாவு இதில் ஊற்றுனதுக்கப்புறம் ஃப்ளேமை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து ரொம்ப கம்மியாக வச்சுட்டு அதுக்கப்புறமும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போதே உங்களுக்கு கட்டிகளே விழுகாமல் நல்லா சூப்பராக வெந்து வரும். இப்போ இது ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்றதுனால நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம காய்ச்சிக்கிறணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டிகளே இல்லாமல் நல்லா ஒரு 5-6 நிமிஷம் வெந்துருச்சு. 5-6 நிமிஷம் கழித்து நம்ம ரெண்டாவது எடுத்த தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம்.
ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷம் வேகிறப்ப நம்ம இடையில மூடி ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். கஞ்சி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கஞ்சி வேகிற டைம் பார்த்திங்கன்னா 10-12 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சாச்சு. இப்போ கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பாலை ஊற்றணும். இந்த கஞ்சியில் தேங்காய் பால் ஊற்றி குடித்தோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கஞ்சியை நம்ம தொடர்ந்து குடிக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்க பல நோய்களை சரி செய்யக்கூடிய தன்மை வந்து இருக்குங்க. ஹெல்த்தியான நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் உள்ள இந்த பாரம்பரியமான கஞ்சியை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். மிக அருமையான டேஸ்ட்டில் சத்து நிறைந்த கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கஞ்சியை உடனே ஊற்றி குடிக்காமல் ஒரு தட்டை வச்சு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படி இல்லாட்டி 10 நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி இந்த கஞ்சியை ஒரு டம்ளரில் ஊற்றி குடிச்சு பாருங்கள். இந்த கஞ்சி குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலில் பாரம்பரியமான அரிசி வகைகளை வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான கஞ்சி எப்படி காய்ச்சறது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த சத்து நிறைந்த கஞ்சியை குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும்.
இப்போ நம்ம காய்ச்சின கஞ்சியை இந்த டம்ளரில் ஊற்றி குடிக்க போகிறோம். இந்த ஒரு டம்ளர் கஞ்சி குடித்தாலே நம்ம காலையில் டிஃபன் எதுவுமே தேவையில்லை, இந்த கஞ்சி மட்டுமே நமக்கு போதும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல நெஞ்சு சளி நிறைய பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, கை கால் மூட்டு வலிக்குதுன்னு நினைக்கிறவங்க, நம்ம உடம்புல இருக்க ப்ரெஷர் சுகர் உடம்பு வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த கஞ்சியை தொடர்ந்து நம்ம குடிச்சிட்டு வரதுனால நம்ம உடம்புல இருக்க பல பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய தன்மை இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.